இரண்டாவது ஆண்டாக இன்னைக்கு நாம வந்து இதை வந்து தொடங்குறோம். இது வந்து உங்களுடைய கல்விசார் கல்விசாரா செயல்பாடுகள் மட்டுமில்லாம உங்களுடைய நல்ல ஒழுக்கங்களையும் ஆஹ் என்ன பண்ணும், இது பண்ணும். இப்போ லாஸ்ட் இயர் நம்ம ஸ்கூல் சார்பா போன சிறார் திரைப்படம், அப்புறம் இந்த லிங்கேஷ் அண்ணா போனாங்க, தர்ணிகா அக்கா போனாங்க, ஜமுனா போனாங்க இல்லைங்களா? இப்போ இன்னைக்கெல்லாம் பார்த்துட்டீங்கன்னாக்க இந்த தமிழ் வளர்ச்சித்துறை மூலமா வின் பண்றவங்க இது எல்லாமே எமிஸ்ல ஏத்தி பாயிண்ட்ஸ் கிடைக்குது. ஒவ்வொரு டீமுக்கும் பாயிண்ட்ஸ் கிடைக்குது. ஸோ ஏதாவது ஒரு போட்டினா யாரோ செய்யட்டும் அப்படின்னு இல்லாம இது என்னுடைய பள்ளி, நான் பங்கேற்றுக் கொள்வேன் அப்படிங்கிற மனப்பான்மையோட நீங்க ஒவ்வொருத்தரும் ஆர்வத்தோட செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மகிழ் முற்றமானது துவங்கப்படுகிறது. ஆஹ் சிறப்பிக்க நம்முடைய தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். ஆசிரியராக நம்முடைய சமூக அறிவியல் பட்டதாரி ஆசிரியை திருமதி சோ பானுரேகா அவர்களுடைய பெயரை நான் முன்மொழிகிறேன். அவரை நான் வரவேற்கிறேன். இதன் மூலம் ஒருத்தரை நம்ம மகிழ்முற்றம் நிகழ்ச்சிக்கு.
ஐயா அவர்களுக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் நமக்கு சிறப்பு விருந்தினராக கடந்த ஆண்டு போலவே இந்த ஆண்டும் ஒரு மருத்துவர் வந்து நம்மளுக்கு சிறப்பு விருந்தினராக வந்து அமைஞ்சிருக்கிறாங்க. அவர்களையும் வருக வருக. அந்த திணைகளின் வழியாக மாணவர்களாகிய உங்களை வழி நடத்துறாங்க. எப்படி வழி நடத்துறாங்க அப்படின்னா, எல்லாத்துக்குமே ஒரு அடையாளம் வேணும், சரியா? அடையாளம் இல்லாமல் மனிதர்கள் இல்லை. அதனாலதான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு குரூப்புக்கும் ஒரு ஒரு அடையாளம் கொடுத்துருக்காங்க. அதற்கான கொடி சின்னங்கள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதுல என்ன நம்ம செய்யறோம் அப்படின்னா, ஸ்பெஷலா நீங்க எதுவும் செய்ய வேண்டியதில்லை. காலையில வரும் பொழுதே நல்லா பல்லு விளக்கிட்டு நல்லா குளிச்சுட்டு வரீங்க, அதுவும் மகிழ்முற்றத்தினுடைய முதல் செயல்பாடு. அதுக்கு அடுத்தது நல்லா உடைய கந்தையானாலும் கசக்கி கட்டு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி தினமும் துவைத்த துணிகளை தான் நீங்க போட்டுட்டு வரணும். நாங்க எட்டாம் வகுப்புல நிறைய பேர்த்துக்கு சொல்லிட்டோம், வேற என்னமோ நினைச்சுக்க வேண்டாம். நீங்க டெய்லியும் செய்யக்கூடிய நடவடிக்கைகளை கரெக்டா செஞ்சீங்கன்னாவே போதும், சரியா? இப்போ கடந்த ஆண்டு பாத்துட்டீங்கன்னா நம்மளுடைய ஹையர் செகண்டரி ஈரோடு மாவட்டத்துல ஹையர் செகண்டரி லெவல்ல பாத்துட்டீங்கன்னா முல்லை அணி வெற்றி பெற்றிருக்குது, சரிங்களா? எப்படி முல்லை அணி வெற்றி பெற்றிருக்குது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, சரியா நடைபெறாது பண்ணியிருக்காங்கன்னா முல்லை அணியிலேயே இருந்திருக்காங்க. கடந்த ஆண்டு எங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு கைடன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா, ஒருத்தன் ஆறாவதுல வந்து ஜாயின் பண்ணானா அவன் முல்லை அணினா பன்னிரெண்டாவது வரைக்கும் அவன் முல்லை அணியிலேயே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா மாணவர்களினுடைய செயல்பாடு முல்லை அணி பார்த்துட்டீங்கன்னா நல்லா ஃபாஸ்டா எல்லாருமே நல்லா வர்றதுனால இந்த தடவை என்ன பண்ணிட்டாங்க, சப்ளிங் பண்ணிட்டாங்க. அதாவது மாணவர்களை பிரிச்சு போட்டுட்டாங்க. ஸோ ஒரு குரூப் மட்டுமே வருஷம் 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 பரிசு வாங்கக்கூடாது, அனைத்து இதுல இருக்கிறவங்களும் பரிசு வாங்கணும் அப்படிங்கிறதுனால இந்த வருடம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீ போன வருஷம் முல்லை அணியில இருந்திருப்ப, இந்த வருடம் பார்த்துட்டீங்கன்னா ஒரு பாலை அணிக்கோ அல்லது நெய்தல் அணிக்கோ உங்களை மாத்திருப்பாங்க. ஸோ இந்த பேரெல்லாம் உனக்கு எப்ப தெரியும், நீ என்ன அணி எப்ப தெரியும் அப்படின்னா இன்னும் அவங்க எங்களுக்கு அனுப்பல. அனுப்புனாங்க இன்னைக்கு எல்லாத்தையும் நான் குறிஞ்சிக்கு ஒரு தலைவர், முல்லைக்கு ஒரு தலைவர், மருதம், நெய்தல், பாலை, ஐந்து தலைவர்கள் இருப்பாங்க. அந்த ஐந்து தலைவர்களுக்கு கீழே பார்த்துட்டீங்கன்னா ஒரு ஏழு பேர் எட்டு பேர் இருப்பாங்க. குறிஞ்சியில் இருக்கிறவங்க எல்லாம் ஒரு குரூப்பா இருப்பாங்க, அதுல இருக்கிறவன் ஒருத்தன் தலைவரா இருப்பான். ஸோ அந்த தலைவருக்கு என்ன வேலை அப்படின்னா, காலையில அவங்க கரெக்டான நேரத்துக்கு பள்ளிக்கூடம் வராங்களா, நகை வெட்டியிருக்காங்களா, சரியா? இதற்காக தான் என்ன பண்ணியிருக்காங்க, குழு மனப்பான்மை வரணும். நம்ம எல்லாருமே ஒண்ணு, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து என்ன பண்ணிக்க கூடாது, சண்டை போட்டுக்க கூடாது, சரியா? இதெல்லாம் இல்லாம ஒரு குழுவா இருந்து செயல்பட்டாதான் என்ன பண்ண முடியும், நம்ம வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி, தலைமை பண்பு ஒருத்தருக்கு வேணும் அப்படிங்கிற, யாரும் எல்லாத்துக்குமே தலைமை பண்பு வேணும். ஒரு ஒரு மாசத்துக்கும் நீங்க என்ன பண்ணிக்கலாம், அது உங்களுடைய வகுப்பறை ஆசிரியரை பொறுத்து மா-, மாதம் மாதம் வந்து உங்க குரூப்புக்குள்ளேயே நீங்க என்ன பண்ணிக்கலாம், லீடர்ஸை மாத்திக்கிட்டே இருக்கலாம். ஸோ இதுல ஒரு வருஷத்துல என் இதுல வந்து நான் வந்து மார்க் போடுவோம், நானும் சோபனா மிஸ்ஸும் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அதுக்குதான் இந்த ஸ்கோர் போர்டு அங்க போட்டிருக்காங்க பாரு, ஒழுக்கம், கற்றல் திறன், மன்றங்கள், கலை திருவிழா, மொத்த மதிப்பெண். சரியா? இதுல நீங்க செய்யக்கூடிய எல்லா ஆக்டிவிட்டிஸும் வந்துரும். நாங்க அந்த லீடர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அந்த லீடர்ஸை கூப்பிட்டு கேட்போம், எந்த குரூப்பு நல்லா பண்ணியிருக்குது, வகுப்பாசிரியரை கூப்பிட்டு கேட்போம். அப்போ எந்த அணி வந்து ஒவ்வொரு மாதமும் வின் பண்ணுதோ அதையே நாங்க என்ன பண்ணிட்டே வருவோம், கன்சால்டேட் பண்ணிட்டே வருவோம். கடை கடைசி வருடத்தில் எந்த அணி அதிக மதிப்பெண்கள் பட்டிருக்குதோ அந்த அணிக்கு சிறந்த அணி அப்படிங்கக்கூடிய பேட்ச் கொடுப்பாங்க. சரியா? நல்ல ஒரு பேட்ச், பரிசு, இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுக்காக நீங்க ரொம்ப சிரமப்படணுமா? இதுக்காக வேற ஏதாவது வேலை செய்யணுமா? கிடையாது. எப்பவும் செய்யக்கூடிய வேலையை நீங்க என்ன பண்றீங்க, சரியான நேரத்துல சரியா செய்றீங்க. அவ்வளவுதான் இந்த மகிழ்முற்றத்தினுடைய செயல்பாடு. அடுத்தது நம்மளுடைய மன்றத்தினுடைய தலைவர்கள், பொறுப்பாளர்கள், மாணவ பொறுப்பாளர்கள், சரியா? இவர்களை இப்ப தேர்வு செய்யும் நிகழ்வு. முதலில் நம்மளுடைய பள்ளியினுடைய தலைவர் தான் மகிழ்முற்றத்தினுடைய தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். தலைமை ஆசிரியர் அவர்கள் மகிழ்முற்றத்தினுடைய தலைவர். இந்த தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு பேட்ச் அணிவிக்கும் நிகழ்வு.
ஆசிரியர் தலைவராக திருமதி சோபனா டீச்சர் அவர்கள். அவர்களுக்கு நமது புதிய ஒருவர் அவர்கள் பேட்ச் அணிவிக்கிறார். ஆசிரியர் தலைவர் திருமதி மா விமலா அவர்கள். அவர்களுக்கு நமது ஆங்கில ஆசிரியை கிருஷ்ணவேணி அவர்கள் மருதம் அணியினுடைய ஆசிரியர் தலைவர் திரு எம் முருகேசன் ஐயா அவர்கள். அவர்களுக்கு நமது ஆங்கில ஆசிரியர் கார்த்திகேயன் சார் அவர்கள் பேட்ச் அணிவிப்பார்.
அடுத்த வாட்டி கார்த்திக் சாரையும் ஒரு பொறுப்பாளர் நாங்க எடுக்க போறோம்.
ஏன்னா அவருக்கு தான் வந்து நிறைய வரவேற்பு இருக்குது. நெய்தல் அணியினுடைய ஆசிரியர் தலைவராக திரு கு ரஜினிகாந்த் சார் அவர்கள்.